இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து ரொம்ப வித்தியாசமான விஷயம்லாம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அரசியல், தமிழக அரசியல் வந்து 2026 என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது விஜய் அவர்கள் வந்து குறுக்க வந்திருக்காரு அப்படின்னு வந்து பயங்கரமாக எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க. விஜய் வந்து பயங்கரமாக ஏதோ பண்ண போகிறாரு, பெரிய சம்பவத்தை செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான உருட்டெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அவரும் வந்து எப்படியும் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிடலாம், நம்ம எப்படியும் அடுத்த ஸ்டேஜுக்கு வண்டியில் ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக முயற்சி பண்ணிவிட்டு அதுக்குன்னு ரெடியாக இருந்தாப்புல. இப்போ பார்த்தா இப்போ அண்ணாமலை வந்து தலைவராக இறங்கின பிறகு அதுக்கப்புறமே முடிவு பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கேல வந்து வேற ஒருத்தர் தலைவராக போட்டாங்க, நயினார் அவர்களை வந்து தலைவராக போட்டாங்க. அடுத்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வந்து அமித்ஷா அவர்களை வந்து நேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து ஊர்ஜிதம் பண்ணிட்டு போயிட்டு எடப்பாடி அவர்கள் கூட தான் கூட்டணி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி உறுதி செஞ்ச உடனே அதுக்கப்புறமேட்டு என்ன ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் பயங்கர கலக்கமாயிடுச்சு. உடனே வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, பார்த்தீங்களா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு ஜனநாயகத்துக்கு விரோதமான விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு ஓட் பர்சன்டேஜ் தான் அடி வாங்கும் அப்படிங்கிறனால அவர் வந்து ஒரு ஃபீல் பண்ணி ஏதோ உருட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். டிஎம்கே காரங்க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கனிமொழி அவர்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி இது வந்து ஒரு துரோகம், மக்களுக்கான இழைத்த துரோகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிஎம்கே ஆட்சி மேலே மிகப்பெரிய அதிருப்தி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அதிருப்தி வந்து ஓட் பர்சன்டேஜை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சரிக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். அவங்க என்ன நினச்சாங்கன்னா பிஜேபியும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வைக்காது, ஏதாவது டிவிகே வந்து கூட்டணி வைப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி பி டீம் அப்படிங்கிற மாதிரி தான் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க டிஎம்கேல. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவர் பி டீமா சி டீமாலாம் தெரியாது, அவர் வந்து விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா அவர் டிஎம்கேவோட பி டீமாக தான் தெரியுது. ஏதாவது ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை வந்து ஓட்டை வந்து பிரிக்கணும், ஏடிஎம்கேவோட ஓட்டை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் வந்து இருந்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, பிஜேபி ஆல்ரெடி எதிர்த்துட்டாப்புல, இந்த பக்கம் டிஎம்கே எதிர்த்துட்டாப்புல. ஸோ அவரால் எந்த பக்கமும் மூவ் பண்ண முடியாது. ஒன்று ஏடிஎம்கேவோட கூட்டணிக்குள்ளேயும் போக முடியாது, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே கூடயும் போக முடியாது. இப்போ வேறு வழியே கிடையாது. இப்போ டிவிகேக்கு இருக்க ஆப்ஷன் வந்து என்டிகே, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒருவேளை வெளியே வந்தால் வந்து முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு தேமுதிக, விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, இதை மட்டும்தான் வச்சு ஒரு பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து ஆளாகணும். ஏன்னா அவர் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தார். நாம் வந்து பயங்கரமான டான், நம்மளுடைய தலைமையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து விஜய் அவர்கள் இருந்தாப்புல. அதை வந்து எல்லாரும் சேர்ந்து இப்போ உடச்சு விட்டாங்க. அவர் வந்து சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை வந்து அவர் பயன்படுத்தலை. இன்னும் வந்து முன்னாடியே வந்து முயற்சி பண்ணிருக்கணும். கரெக்டாக 1 இயருக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும், ஒரு ஸ்டீரியோ டைப் வந்து உருவாக்க வேண்டிய விஷயத்தை பண்ணிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவராக இருக்க வரைக்கும், நான் தலைவராக இருக்க வரைக்கும் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க மாட்டேன், டிஎம்கே கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் அவர் இருந்தார். ஸோ அவர் வந்து தலைவர் இடத்துலேருந்து இறக்கணுன்னே யார் வேணாலும் தலைவர் ஆகிட்டாங்க இப்போ அப்படிங்கும்போது ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா அது பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் இது அண்ணாமலையோட பிஜேபி அப்படிங்கிற ஒரு தோற்றம் வந்து உருவாகாது. இது வந்து நார்த்தில் இருக்கிற பிஜேபி தான் இதை பண்ணிட்டாங்க, அண்ணாமலை இருந்திருந்தால் அதை விட்டுருக்க மாட்டார், ஏடிஎம்கே கூட டிஎம்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சிகள் கூட வந்து கூட்டணி வைக்கிறத வந்து ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து இப்போ வந்து ரஜினி சார் மாதிரி ரஜினி சாரோட ஃப்ரெண்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை பயணம்லாம் போயிட்டு வந்து அண்ணாமலை வந்து அவருடைய பாதையை நோக்கி வந்து போயிட்டுருக்கிறாரு. அது ஒரு பாசிட்டிவான பாதையாக மாறும். தேசிய பொதுக்குழு உறுப்பினராக மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால அவர் வந்து தேசிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பயன்படுத்த போகிறாங்க, அவர் வந்து மத்திய அமைச்சராக வந்து ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பண்ண வேண்டிய அளவிற்கு பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி எந்த அளவு உருவாக்கணுமோ அதெல்லாம் உருவாக்கிட்டு அவருடைய அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறமேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத அவர் வாழ்க்கையில் நோக்கி நகர்ந்து போயிடுவார். இப்போது கவலைக்கிடமான நிலைமையில் இருக்கிறது விஜய் அவர்கள் தான். இந்த லெவலில் போயிட்டு இருந்தாங்கன்னா விஜய் அவர்கள் தான் நினைக்கிற அரசியலை வந்து எந்த ஆங்கிலையுமே பண்ண முடியாது. அவர் வந்து எடுத்த சித்தாந்தத்துக்கும் அவர் வந்து இப்போ கூட்டணி வைக்க போகிற அந்த சித்தாந்தத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் வந்து உருவாயிரும். அதை வந்து மக்கள்கிட்ட அவரால் வந்து சொல்லி கன்வின்ஸே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வந்து லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, பாருங்கள் இதையும் தாண்டி உடைச்சு தனியாகவே நின்று நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவங்களாம் உருட்டிக்கிட்டு கிடக்காங்க. ரொம்ப பெரிய கவலைக்கிடமான நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்காங்க. பிஜேபிக்கும் பிஜேபியை சார்ந்தவங்களுக்கும் ஏடிஎம்கேவும் ஏடிஎம்கே சார்ந்தவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய உத்வேகம் வந்து கிடைச்சிருக்குது. எப்படியாவது தாங்க தான் எதிரி அப்படிங்கிற வந்து பிரதான எதிரி அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அரசியல் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து நேரடியாக வந்து அறிவிக்கல, அமித்ஷா அவர்கள் தான் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி அவர்களோட பர்மிஷன் இல்லாமல் மேடையில் உட்காந்து வந்து அவர் அறிவிக்கவே முடியாது. ஸோ இப்போ வந்து இந்த எலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும் டிஎம்கே அப்படின்னு தான் வரப்போகுது. ஆனால் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே டிஎம்கே உடைய ஆட்சியில் இருக்கிற விஷயங்களை எதை வந்து குறையாக கரெக்டாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த போகிறாங்க, என்ன மாதிரி வந்து அரசியல் நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆக தமிழக அரசியலுக்குள்ள இப்போது வந்து இது வரைக்குமே வந்து கூட்டணி வைக்காம தான் நான் அரசியலை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வர நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கூட்டணி எப்படியாவது வச்சிடலாம், ஏடிஎம்கே வந்து நம்ம அப்படியே பூசி முழுகி வந்து திட்டிக்கிட்டே திட்டாமல் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டே இருந்துட்டு திடீர்னு வந்து கூட்டணின்னு வச்சு வந்து பயங்கரமான சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுற இந்த விஜய் அவர்களுக்கு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்து இந்த எலெக்ஷனில் வந்து அவருடைய ஒரிஜினல் கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லி வந்து விஜய் அவர்களே உணர வைக்க வேண்டிய இடத்துக்குள்ளே ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விஜய் அவர்கள் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அவர் என்ன நினச்சார்னா, ஏடிஎம்கே கூட ஏதோ கடைசி டைமில் வந்து கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரசியலை சந்திச்சுட்டு அதுக்கு பிறகு தன்னுடைய அந்த ஃபேமை வந்து நான் இந்த அளவுக்கு வந்து அரசியலில் வந்து நிலைப்பாட்டில் இருக்கேன், பவர்ஃபுல்லாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஐடியாவில் இருந்தார். அது இப்போ வந்து உடஞ்சி போச்சு. ஒருவேளை ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள இருந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து 10% ஓட்டுக்கு மேலே வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இப்போ தனியாக நிற்கிறார் அப்படின்னா அவர் பூத் கமிட்டி ஒர்க்லேருந்து எல்லாத்தையுமே ரொம்ப ஆழமாக கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். செலவும் ரொம்ப அதிகம். அதே மாதிரி அந்தளவுக்கு மேன் பவர் ரொம்ப அதிகம். 234 தொகுதிக்கு வந்து ஆட்களை நிற்க வைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அவங்களுக்கான விசிபிலிட்டி கொண்டு வரது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயமா போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃபேமான ஆள் வந்து விஜய் அவர்கள் கிடையாது. அதான் அங்கே வந்து மிக முக்கியமான விஷயம். சினிமாவில் ரொம்ப ஃபேமான ஆள் தான். பட் ஆனால் அரசியலில் வந்து களத்துக்குள்ளே ஒரு இடத்துல போய் ஓட்டு போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வேட்பாளர்கள்லாம் வந்து போய் சேர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
அதை விஜய் அவர்கள் எப்படி செய்ய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். விஜய் அவர்களுடைய கதை வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால் வந்து உணர முடியுது. பார்க்கலாம், இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தால் அவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து இருந்து பார்ப்போம். இதெல்லாம் நமக்கு தோணுச்சு. இப்போ நடக்கிற சூழ்நிலைகள், கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கிற சூழ்நிலைகளை வச்சு நமக்கு இதெல்லாம் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்களேன். நிறைய பேசுவோம், பேசுறதுக்கான விஷயங்கள் தான் நிறைய இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.